இலங்கையின் இரண்டாவது உயர்ந்த மலையான சிவனொளிபாத மலைக்கு யாத்திரை சென்ற நிலையில் மலையின் உச்சியிலிருந்து கீழே குதித்து காணாமல் போயிருந்த இளைஞர் 3 நாட்களின் பின்னர் உயிருடன் மீட்கப்பட்ட அதிசயம் நிகழ்ந்துள்ளது. சூரியவெவ பிரதேசத்தை சேர்ந்த 33 வயதான தினேஷ் கேமந்த என்கின்ற இளைஞரே இவ்வாறு இன்றைய தினம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். சிவனொளிபாத மலை வனப்பகுதிக்கு அருகிலுள்ள நல்லதண்ணி போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட மரே தோட்டத்தின் ராஜமலை பகுதியில் தோட்டத் தொழிலாளர்களால் இன்று காலை குறித்த இளைஞர் கண்டுபிடிக்கப்பட்டார். பின்னர் குறித்த தோட்ட தொழிலாளர்கள் குழுவினரால் நல்லதண்ணி போலீஸ் நிலையத்திற்கு அவர் அழைத்து செல்லப்பட்டார். அங்கு போலீஸ் உத்தியோகத்தர்கள் இளைஞனை சிகிச்சைக்காக மஸ்கெலிய வைத்தியசாலையில் அனுமதித்து பின்னர் டிக்கோயா ஆதார வைத்தியசாலைக்கு மாற்றினர். இதேவேளை இராணுவத்தினரும் விசேட போலீஸ் அதிரடிப்படையினரும் இணைந்து குறித்த இளைஞரை தேடுவதற்காக 3 நாட்களாக விசேட நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தனர். ஆனாலும் எங்குமே இளைஞனை காணாத நிலையில் இராணுவத்தினர் தமது தேடும் பணியை நிறுத்தியதுடன் பின்னர் அதனை கைவிட்டிருந்தனர். இதனால் குறித்த இளைஞன் நிச்சயம் உயிர் பிழைத்திருக்க வாய்ப்பில்லை என்றே பலராலும் நம்பப்பட்டது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.